வணக்கம் கதை ஆய்வாளர்களே, இன்று நம்மிடம் என்ன இருக்கிறது என்று பாருங்கள்.
ஓ, ஒரு புதிய கதை. அதன் பெயர் என்ன?
இது கிளியின் பெயர் அருவி, பெண்ணின் பெயர் கயல்.
ஆஹா, ஒரு கிளி.
இந்த கதை கயல் என்ற பெண்ணை பற்றியது.
மேலவும் அவளுடைய புதிய நண்பன் அருவி என்ற கிளி.
கயல் அருவி பேச வேண்டும் என்று விரும்பினாள்.
அவள் மிகவும் முயற்சி செய்தாள்.
கயல் என்று சொல், கயல் என்று சொல்.
ஆனால் அருவி கிளி அமைதியாக இருந்தது. அது ஒரு மர்மமாக இருந்தது.
கயலுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஒரு நாள் கயல் ஜன்னல் அருகே விளையாடிக் கொண்டிருந்தாள்.
ஒருவேளை அருவி பார்த்துக் கொண்டிருக்கலாம்.
ஐயோ!
அவளுக்கு பிடித்த பந்து வெளியே உருண்டு சென்று விட்டது.
அது எங்கே போனதென்று அவளால் பார்க்க முடியவில்லை.
ஆனால் அருவி கிளி எல்லாவற்றையும் பார்த்தது. அது உற்சாகமடைந்தது.
குவா குவா, அது உதவ முயற்சிக்கிறது. கயல் புரிந்து கொண்டாள். அவள் அதன் ஒலிகளை பின்தொடர்ந்து அதை கண்டுபிடித்தாள்.
அருவி ஒரு நாயகன்.
கயல் தன் புத்திசாலி நண்பனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் நன்றியுடன் இருந்தாள்.
ஏ அருவி!
அது ஒரு சிறந்த சாகசம்.
நாம் என்ன கற்றுக்கொண்டோம்?
நண்பர்கள் வார்த்தைகள் இல்லாமல் கூட ஒருவருக்கொருவர் உதவுகிறார்கள்.
அடுத்த முறை சந்திப்போம். தொடர்ந்து படியுங்கள்.
Bye bye.